ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் உலக உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். இது நேற்று எடுத்த vlog தான் இது. நான் இந்த ஊர்க்காவை தாளிச்சு எடுத்துட்டேன். இது ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. இந்த வெயில நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுவாபுரி கோவிலுக்கு தான் போயிருந்தேன். குழந்தைங்களை கூட்டு போல, வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நூறுரூபா லைனில் தான் போயிட்டா கடகடன்னு பார்க்குற மாதிரி தரிசனம் கிடச்சிருச்சு. கூட்டம் அன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கொஞ்சம் சில பொருட்களையும் வாங்கிட்டு வந்தேன். நம்ம வாழ்க்கையில சில விஷயத்துக்காக ஓடிட்டே தான் இருக்கோம். நம்ம பசங்களை படிக்க வைக்கணும், சாப்பிடணும், வாடகை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்விக்கியில் தான் வேலை செய்கிறாங்க. அந்த வெயிலே இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னா எங்களுக்கு பின்னாடி நீங்கள் இருக்கீங்க, நான் ஓடி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாமே அப்படின்னா, இல்லை வேண்டாம், இன் இன்சென்டிவ் போயிடும் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நானும் சப்போர்ட் கொடுத்துட்டு தான் இருக்கேன் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய் வந்து எப்பவுமே என்னுடைய ஃப்ளேவர் தான். அதுக்கப்புறம் மாங்காவும் வெள்ளரிக்காய், நெல்லிக்காய், மல்லிப்பூலாம் வாங்கிட்டு வந்தேன். இந்த மண்பானை பார்த்தீங்கன்னா இந்த மாலை வாங்குற இடத்துல வந்து அவங்க கிட்ட நான் ரெகுலராக வாங்குவேன். அவங்க வந்து என் பொண்ணுக்காக எடுத்து வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு கஸ்டமர் கொடுத்துருந்தாங்கன்னா என் பொண்ணு ஞாபகம் வந்ததுன்னு சொல்லி எடுத்து வச்சிருந்தாங்க. அவங்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிட்டு, இது என்னுடைய யூஸ்க்காக தான் யூஸ் ஆச்சு, அவள் வேண்டான்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் விளக்கேற்றி அதுக்கப்புறம் வெற்றிலை தீபம் தான் போட்டிருந்தேன் முருகருக்கு. கோவிலையே கந்தசஷ்டி கவசமும் அனுபூதியும் படித்து முடிச்சிட்டேன். வீட்டில் வந்து கந்த கந்த கவசம் தான் படிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு போற்றி ஒரு நூற்றி எட்டு போற்றி படித்து முடிச்சுட்டு என்னுடைய உபவாசமும் நான் முடிச்சிட்டேன். கொஞ்சம் டயர்டாக இருந்தது, பசங்களுக்கு ஊட்டிட்டு நான் சீக்கிரமாக படுத்துட்டேன். இப்படி தான் என்னுடைய பிளாக் முடிஞ்சது. கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக.